நண்பர்களே வணக்கம், நான் உங்கள் சக்கரவர்த்தி. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய நண்பர்கள் கேட்குறது ஒரே ஒரு கோட்டிங்கில் வந்து அடித்து கவர் பண்ணுற மாதிரி பெயிண்ட் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா, நான் நிரோலாக்கில் வந்து சில பெயிண்டில் வந்து வாங்கி ஒரு கோட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு கோட்டிங் அடிச்சா எப்படி ஃபினிஷிங் வருமோ அந்த அளவுக்கு வந்து ஃபினிஷிங் வர மாதிரி சில கலர் பெயிண்டில் உங்களுக்கு காட்ட போகிறேன். நிரோலாக்கில் பியூட்டி சீனில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஒன் டபுள் டூ இந்த கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் பிங்க் கலரு. இந்த கலர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டுக்குள்ளே ஒரு கோட்டிங் அடித்தா நல்லா பக்கவான கவரேஜ் கிடைக்கும். நான் பத்து லிட்டர் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த பத்து லிட்டருடைய எம்ஆர்பி ரேட்டு ரெண்டாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி எட்டு ரூபா கொடுத்துருக்காங்க. இந்த பெயிண்டில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக ஒரு அறநூறு எம்எல் தண்ணி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம்னு சொல்கிறாங்க ஒரு லிட்டருக்கு. ஆனால் நீங்கள் குறைவாக வச்சு அடிங்க. ரொம்ப டார்க்காக தான் பார்க்குறது கலரு. ஆனால் நீங்கள் அடித்து முடிச்சோடனே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக தெரியும். நல்லாயிருக்கும் கலரு, வேறு லெவலாக இருக்குது. நான் உங்களுக்கு யூஸ் பண்ணியிருக்கேன், அதை காட்டுறேன் பாருங்கள். பட்டி பார்த்து தேய்ச்சிட்டு நீங்கள் ப்ரைமர் வந்து ஒரு வாட்டர் ப்ரூஃபிங் ப்ரைமர் போட்டிருந்தீங்கன்னா நீங்கள் பெயிண்ட்டை கொஞ்சம் திக்காக வச்சுக்கணும். அதுவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் ப்ரைமர், சாதா ப்ரைமர் யூஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் பெயிண்டில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா சாதா ப்ரைமர் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதாவது நிரோலாக்கில் வர்ற சாதா ப்ரைமரை யூஸ் பண்ணியிருக்கேன். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சுருக்கேன். நீங்கள் தண்ணி வந்து எக்ஸ்ட்ரா வைக்கணும்னு அவசியம் கிடையாது, மீடியமாக வச்சா போதுமானது. பாருங்கள், நான் இப்போ ஒரு கோட்டிங் தான் வந்து அப்ளை பண்ணுறேன். இந்த பில்டிங் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோட்டிங் தான் நான் வந்து அப்ளை பண்ணேன். பால் காய்ச்சல்ன்றதுன்றதால நல்லாவே கவரேஜ் ஆகிருக்கு. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பிட்டு பிட்டு, அதாவது பார்த்தீங்கன்னா சில இடத்துல வெள்ளையாக தெரியுறதோ, சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா டார்க்காக தெரியுறதோ, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேட்ச் பேட்சாக வந்து பார்த்தீங்கன்னா கவர் ஆகாத மாதிரிலாம் இல்லை. ஒரு கோட்டிங் அப்ளை பண்ணால் நல்லா கவரேஜ் ஆன மாதிரி செம்மையாக இருக்குது. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நிரோலக்கிலே பியூட்டி சீனில் இன்னொரு கலர் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா டூ சிக்ஸ் ஃபோர் ஜீரோ. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளிப்பச்சை கலரு, லைட் கிளிப்பச்சை கலரு. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோட்டிங் அடிச்சா பக்காவான ஒரு கவரேஜ் செம்மையாக இருக்குது. இதுவும் ஒரு கோட்டு தான் வந்து அப்ளை பண்ணேன். வீட்டுக்குள்ளே நல்லாவே கவரேஜ் ஆகுது. நம்ம ரெண்டு கோட்டிங்லாம் போடணும்னு அவசியம் கிடையாது. அதாவது எதுக்காக நம்ம ஒரு கோட்டிங் போட்டால் போதும்னு சொல்கிறேன்னு வந்து பார்த்தீங்கன்னா, சில பேர் பால் காய்ச்சறதுக்கு முன்னாடியே ஒரு கோட்டிங் மட்டும் போட்டால் போதும் அப்படின்னு சொல்லுவீங்க இல்லையா அவங்க, அல்லது நம்ம ரீபெயிண்டிங் ஒர்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா வாடகை விடுற மாதிரி இருந்தால் நீங்கள் அந்த மாதிரி டைமில் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் அவங்க வந்து யூஸ் பண்ணலாம். அதுக்கடுத்து நிரோலக்கிலே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் டபுள் த்ரீ எயிட் இந்த பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கோட்டிங் அடிச்சா நல்லா கவரேஜ் கிடைக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் மூணு விதமான கலரு ஒரே பிராண்டில் வந்து சொல்லியிருக்கேன். இந்த மூணு கலருமே நீங்கள் ஒரு கோட்டிங் அடிச்சா நல்லா கவரேஜ் கிடைக்கும். நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு நிறைய பெயிண்ட் வந்து அதாவது நிரோலக்கில் நிறைய கலர் யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் வந்து எது ஒரு கோட்டிங் அடிச்சா நல்லா கவரேஜ் ஆகுதோ அதை மட்டும் இதில் சொல்லியிருக்கேன். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சில பெயிண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு கோட்டிங் அடிச்சா தான் கவர் ஆகும். அது என்னென்ன கலருன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு அது காட்டுறேன். அதாவது நிரோலாக் பெயிண்ட்லேயே அதேமாதிரி நம்ம ஒரு கோட்டிங் அடித்து கவரேஜ் ஆகுதுன்னா நம்ம ஒரு கோட்டிலே விடுறது வீட்டுக்கான சேஃப்டி கிடையாது. ரெண்டு கோட்டிங் அடிச்சா தான் சேஃப்டி. எதுக்காக நான் சொல்கிறேன்னு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நண்பர்கள் ஒரு கோட்டிங்கில் அடிக்கிறதுக்கான தகவல் கேட்குறீங்க, அதுக்காக தான் நான் சொல்லியிருக்கேன். மற்றபடியாக நீங்கள் வந்து ரெண்டு கோட்டிங் போடுறது தான் வீட்டுக்கு வந்து சேஃப்டி.
இதே மாதிரி வேறு ஒரு பிராண்டில் வந்து நீங்கள் ஒரு கோட்டிங்கில் அடித்தா கவரேஜ் ஆகிற பெயிண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். அதே மாதிரி என்னுடைய பெயிண்டிங் சர்வீஸ் தேவைன்றவங்க தயவு செய்து கால் பண்ணாதீங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது பாருங்கள், nine eight four double three six seven nine four zero. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களை காண்டாக்ட் பண்ணுறேன். இந்த மாதிரி பெயிண்டிங் சம்மந்தமாக தகவல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஸ்டாவிலையும் ஃபேஸ்புக்லேயும் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த தகவல் பிடிச்சிருந்தால் மற்ற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.